ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான பின்னல் பணியாரம் தான் எப்படி செய்யணும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக விலை கொடுத்து கடையில் வாங்காமல் ஒரு அரை கிலோ மாவு இருந்தால் போதும், ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபியே வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நல்லா ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் 1/4 கிலோ அளவுக்கு நான் மைதா மாவு வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீதி 1/4 கிலோ அளவுக்கு அப்படியே வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருந்த சீனியுமே வந்து நம்ம ஃபுல்லாக இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நான் சால்ட்டுமே சேர்த்துக்கிறேன், என்ன அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பட்டரு இல்லைன்னா நெய், நான் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா உருக்கி இதில் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது எல்லாமே எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போல்லாம் எங்கள் வீட்டில் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க, ஆனால் இப்போ வந்து செய்கிறதே கிடையாது. ஸோ கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். சரி நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சுருந்தேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சீனி இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால மாவு வந்து கொஞ்சம் இலகுனா மாதிரி போயிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து பிசைஞ்சு விட்டுக்க போகிறோம். பிசையும் போது எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா 1/4 கிலோ மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து பிசையும் போது உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாது, நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக பிசைய வந்துடும். நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவு சேர்த்து சேர்த்து பிசையும் போது உங்களுக்கு சூப்பராக வந்து நல்லா மாவு வந்து நல்லா உருண்டை ஷேப்க்கு வந்து வந்துடும். இதில் சீனி இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால தண்ணி ஊற்றும் போது இலகிடும். அதனால் மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாகிற மாதிரி இருக்கும். ஸோ பயப்பட வேணாம். அந்த 1/4 கிலோ மாவே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நீங்கள் டைட்டாக கொடுத்து பிணையும் போது கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சூப்பராகவே நல்லா பிசைய வந்துருச்சு. நான் ரவுண்ட் பண்ணியுமே வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்துகிட்டு இதை வந்து உருண்டையுமே வந்து போட்டு வச்சுக்க போகிறேன். ஏன்னா குட்டி குட்டியாக தான் நம்ம உருண்டை போட்டு வச்சா தான் நம்ம வந்து பேடா மாதிரி தேய்ச்சி நம்ம கட் பண்ணுறதுக்குமே கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து குட்டி குட்டி ரவுண்ட் பால்ஸாக வந்து செஞ்சு வச்சுக்கிட்டேன். இது மாவு புளிக்கணும்லாம் அவசியமே கிடையவே கிடையாது. இப்போது சப்பாத்தி கட்டையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரவுண்டு பாலை எடுத்து நான் கொஞ்சமாக வந்து மாவு அப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இது ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக மைதா மாவு அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க.
இது வந்து ரொம்பவும் வந்து மெலிசாவும் தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு மொத்தமாக இருக்கணும். அப்படி தேய்ச்சா தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்வீட் ரெசிபியுமே வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து தேய்ச்சாச்சு. ஒரு நான் கத்தியை வச்சு இந்த மாதிரி கோடு போட்டு அதில் 3 கோடுமே இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய செய்யும் போது ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இந்த நடு ஓட்டை உள்ள இந்த 2 முனையை விட்டு இப்படி திருப்பும் போது இந்த மாதிரி ஷேப்பில் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ மறுபடியும் செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி 3 லேயர் போட்டு நம்ம அந்த 2 முனையுமே உள்ளார விட்டு திருப்பும் போது இந்த மாதிரி ஷேப்பில் நமக்கு கிடச்சிரும். இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா செஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து குடும்பம் வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் மொத்தமாக வந்து தேய்ச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் மெலிசாக தான் தேய்ச்சிருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து சூப்பராக நான் எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இப்போ அதில் போட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியது தான். லோ ஃப்ளேம்லேயே வைக்காமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான உங்களுக்கு வந்து பின்னல் பணியாரமும் ரெடி ஆகிடும். ஸோ கடையில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் செய்யும்போது நமக்கு வந்து அதிகமாக வந்து அரை கிலோ மாவில் வந்து செய்யலாம். அது நிறையாவுமே வந்து இருக்கும். பசங்களுக்கும் கொடுத்து விடலாம். என் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா கிறிஸ்பியாகவுமே வந்து இருந்துச்சு. நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா இப்போ நான் வந்து போட்டு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், உடைக்கிறதுக்குமே வந்து நல்லா சூப்பராக க்ரன்ச்சியாக இருந்துச்சு. நான் செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டேன், ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கூட. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.